நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது நம்ம தல அஜித் ஓட்டு போடுறதுக்காக காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் வந்துட்டார் நண்பர்களே. திருவான்மியூர் அல்லது கொட்டிவாக்கத்தில் தான் அவருக்கு ஓட்டு இருக்குது. அவர் எப்பயுமே ஷாலினியோடு வருவார். இந்த தடவை தனியாக வந்திருக்கிறாரு, சிங்கிளாக வந்திருக்கிறாரு, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்திருக்காரு, சும்மா ஜம்முன்னு வந்திருக்காரு நண்பர்களே. நாங்கள் போகிறப்பயே ஏகப்பட்ட கூட்டம். தலை எப்படியாவது பார்த்துர்லாமான்ட்டு காலையிலேருந்து நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக ஓட்டு போடுறதுக்காக வந்துட்டார் நண்பர்களே. அந்த காணொலி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். நம்ம ஃப்ரெண்டு தான் உள்ளே போய் எடுத்தார். அந்த ஃபுட்டேஜ் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம் நண்பர்களே. அவர் கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் போய் ஓட்டு போட்டு முதல் ஆளாக ஓட்டு போட்டு வந்துட்டார். தன் ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட்டார். எப்பயுமே அஜித்து லைனில் தான் வந்து ஓட்டு போடுவார் நண்பர்களே. அதே மாதிரி இந்த தடவையும் லைனில் நின்று வந்து ஓட்டு போட்டார். மக்கள் ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு நண்பர்களே. நீங்களும் இன்னும் ஓட்டு போடலைன்னா ஓட்டு போட்டுருங்க நண்பர்களே. பதினோரு மணிக்கு மேலே வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் காலையிலேயே ஓட்டு போட்டு வந்துடுங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த காணொளியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.